கிரிப்டோ கரன்சிஸ் பங்குச்சந்தை முதலீட்டையே இன்னும் இது ஒரு கேம்பிளிங்கா இருக்குமா, இது ஒரு சூதாட்டமா, இதுல நான் போட்டா என் பணம் மொத்தமும் போயிருமா அப்படிங்கிற மாதிரி நம்ம மக்கள்லாம் ஒரு அச்சத்தோடயே பார்த்துட்டு இருக்கிற சூழ்நிலையில அமெரிக்க அரசாங்கம் கிரிப்டோ கரன்சிக்கான ஒரு புதிய நெறிமுறைகள் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இதை அவங்களோட நாடாளுமன்றத்துல பாஸ் பண்ணி ரொம்ப விரைவில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதை நடைமுறைக்கும் கொண்டு வர இருக்காரு. ஜீனியஸ் சட்டம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த சட்டம் எதை பத்தி பேச போகுது, யாருக்கான நெறிமுறைகளை கொடுக்க போறாங்க, இனிமேல் கிரிப்டோ கரன்சிஸ் தான் உலக அளவுல டாமினேட் பண்ண போகுதா அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே பிட்காயின், எத்திரியம் மாதிரியான கிரிப்டோ கரன்சிஸ் உலக அளவுல டாமினேட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா அமெரிக்க அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறம் இந்த கிரிப்டோ கரன்சிஸ்க்கான வேல்யூ அதிக அளவுல உயர்ந்ததை நம்ம பார்த்தோம். குறிப்பா பிட்காயின் மாதிரியான கிரிப்டோ கரன்சிஸ்க்கெல்லாம் ஆல் டைம் ஹையர் தொடுறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த கிரிப்டோ கரன்சிஸ் எல்லாமே அதிக அளவு வொலட்டாலிட்டி உள்ளது அப்படின்னு சொல்லலாம். ஸோ சந்தை ஏற்ற இறக்கங்கள் இதை கடுமையா பாதிக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில அமெரிக்கால ஒரு சில கிரிப்டோ கரன்சிஸ் டாலரோட தொடர்புடையதா இருக்கு. அது இன்னும் மக்கள் கிட்ட புழக்கத்துல இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதை ஸ்டேபிள் காயின்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. U S D coin, Binance coin, PayPal U S D, Tether மாதிரியான நிறைய கம்பெனிஸ் இந்த ஸ்டேபிள் காயின்ஸை வெளியிட்டிருக்காங்க. மக்களும் அதை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் கூட இதுக்கு சட்ட ரீதியான எந்த ஒழுங்குமுறையுமே இன்னும் அமைக்கப்படல. இதை கவனத்துல கொண்டுதான் ட்ரம்ப் அவர்கள் இதுக்கெல்லாம் ஒரு ஒழுங்குமுறை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக சட்டப்பூர்வமான அங்கீகாரம் கொடுக்க இருக்கிறாங்க. இதுக்கான பில் அமெரிக்காவோட செனட் ஹவுஸ்ல பாஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறமா அமெரிக்காவோட பிரதிநிதிகள் அவையிலையும் இந்த பில் பாஸ் ஆயிருச்சு. கூடிய சீக்கிரமே அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இதுக்கு கையெழுத்திடுவாரு. கையெழுத்திட்டதுக்கு அப்புறமா இது அதிகாரப்பூர்வமான சட்டமா மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. இந்த சட்டத்தை தான் ஜீனியஸ் சட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்க அரசாங்கத்தினுடைய வரலாற்றுல இது ஒரு முக்கியமான சட்டமா உலக அளவுல பார்க்கப்படுது. ஏன்னா டிஜிட்டல் கரன்சிஸ், கிரிப்டோ கரன்சிஸ் மார்க்கெட்ல அமெரிக்காவை டாமினேட் பண்ண வைக்கிறதுக்கு இந்த சட்டம் வழிவகுக்கும் அப்படின்னு பலரும் நம்புறாங்க. சோ இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்து அடுத்த ஆறு மாதங்களுக்குள்ள இதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வெளியிடுவாங்க அப்படின்னும் கூடிய சீக்கிரமே அது மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் கிரிப்டோ சந்தையில கண்டிப்பா அமெரிக்கா டாமினேட் பண்ணும், அதுக்கு இந்த சட்டம் வழிவகுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்துருச்சு. இது சாமானிய மக்களுக்கு என்ன ஒரு தாக்கம் ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இந்த ஸ்டேபிள் காயின்ஸ் எல்லாம் புழக்கத்துல இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். இனிமேல் இந்த மாதிரி கிரிப்டோ கரன்சிஸை, குறிப்பா டாலரோட தொடர்புடைய கிரிப்டோ கரன்சிஸை மக்கள் அவங்களோட நேரடி பயன்பாட்டிற்கு கொண்டு வருவாங்க. ஸோ அவங்களோட தினசரி வாழ்க்கையில அவங்க ஒரு பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த கிரிப்டோ கரன்சிஸை பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. இப்போதைக்கு இந்த ஸ்டேபிள் காயின்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஒழுங்குமுறைகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா எதிர்காலத்துல இவங்களோட திட்டம் என்னவா இருக்கும், வேற என்ன மாதிரியான கிரிப்டோ கரன்சிஸ் எல்லாம் இவங்க இதுல இன்க்ளூட் பண்ணுவாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.